பள்ளு இலக்கியங்கள். இந்த பள்ளு இலக்கியங்கள் கிபி 17ஆம் நூற்றாண்டிலிருந்தான் தோற்றம் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. உழவு செய்யும் பள்ளர்களுடைய வாழ்க்கை முறையினை எடுத்து சொல்வதால் இந்த இலக்கியத்துக்கு பள்ளு என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பள்ளு இலக்கியங்களில் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுவது எது அப்படின்னா முக்கூடற்பள்ளு. இது எங்கே இருக்குது அப்படின்னா முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அழகர் மீது பாடப்படுகிறது. முக்கூடல் என்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு இடம். தாமிரபரணி நதியோடு சிற்றாறும் கயத்தாறும் கூடக்கூடிய இந்த இடம்தான் முக்கூடல் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த முக்கூடல் பள்ளு திருமால், கருடாழ்வார், சேனைகள், நம்மாழ்வார் ஆகியோரை கடவுளர்களாக கொண்டு வாழ்த்தி தொடங்குகிறது. இதில் பள்ளியர்கள் இருவர், பள்ளன் ஆகியோர் தோன்றி தங்களது குலத்தின் பெருமைகளை எடுத்து கூறுறாங்க. பள்ளியர்களுடைய நாட்டு வளமும் நகர் வளமும் பாடப்படுது. மழை பெய்யும்படி குயிலை அழைத்து கூவுமாறு வேண்டிக் கொள்ளுதல், பள்ளர்கள் ஒன்று கூடி கிராம தேவதையை மழை வேண்டி வழிபடுதல், மழைக்குறி ஏற்படுதல், மழை பெய்து வெள்ளம் வந்து 5 நிலங்களிலும் பாய்ந்து வளம் செய்தல் என தொடங்கி பள்ளு இலக்கியங்களுக்கே உரித்தான போக்கை கொண்டு விளங்குகிறது. முக்கூடற்பள்ளு திருமலை கொழுந்து மன்னனுடைய கொடைத்தன்மையை சிறப்பித்து பாடப்படுகிறது. நூலின் காலம் ஏறக்குறைய கிபி 1680 அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கூடல் பள்ளு இலக்கியத்தில் அந்த காலத்தில் வழக்கில் இருந்த பல பழமொழிகள் வருது. அந்த மக்களின், அதாவது பள்ளர் இன மக்களின் மொழியிலேயே, அந்த பேச்சு வழக்கிலேயே அந்த பழமொழிகள் அத்தனையுமே இருந்தன. மருதூர் பள்ளி சிவபெருமான் மீது கொண்ட ஒரு அளவு கடந்த அன்பு கொண்ட இளைய பள்ளி. இவளது கைராசி ஒரு பூவில் 5 பூவும் பயிராகும் என்னும் பழமொழி வாயிலாக எடுத்து கூறப்படுகிறது. இளைய பள்ளி தன்னுடைய கரங்களால் நாற்றை நட்டா ஒரு போகத்திற்குரிய விளைச்சலை போல 5 மடங்கு விளைச்சல் பெருகுமா. மூத்த பள்ளி தன்னுடைய குடும்பத்தின் பழமையான பரம்பரையை கூறும் பொருட்டு அடியடி வாழையாய் நான் குடியில் வந்தேன் என்னும் பழமொழியை எடுத்து சொல்கிறா. பள்ளனோடு தனக்குள்ள உறவு பற்றி அவ சொல்லும்போது, பத்திலே 11ஆக வைத்தான் இல்லை குடும்பன், பண்டே சரடு கட்டி கொண்டான் என்னை அப்படின்னு சொல்கிறா. இந்த பாட்டில் குடும்பன் 10ஓடு 11 நீ என்ன வச்சு கொள்ளாமல் தாலி கட்டி மனைவியாக என்ன வச்சுக்கிட்டான் என்று சொல்கிறா. அப்படின்னா மனைவி ஆக்கிக்கிட்டான் அப்படின்னு அர்த்தம். பள்ளன் பண்ணை வேலைகளை செய்யாமல் இளைய பள்ளியிடம் மோகம் கொண்டிருக்கும்போது அதனை அறிந்த மூத்த பள்ளி பண்ணைக்காரரிடம் முறையிடுகிறா. அப்போது காலம் செய்வது கோலம் செய்யுமோ அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்கிறா.
அது என்னன்னா, செய்ய வேண்டிய காலத்தில் எதையும் செய்தால்தான் பலன் கிடைக்கும், காலம் தப்பினா பலன் கிடைக்காது என்னும் கருத்தை என்ன கோலம் செய்தாலும் பயனில்லை என்று குறிப்பிடுகிறார். இடத்திற்கும் கதை போக்கிற்கும் ஏற்றாற் போல பழமொழிகள் அமைந்து அந்த பள்ளு இலக்கியத்தை செழுமைற செய்யுது. அவள் சொன்னால் பாம்பையும் பிடிப்பான், அழியாத காசு அழியுமோ, உலக்கில் கிழக்கு மேற்கோ, ஏமமின்றி சாமமின்றி போவோம், கொப்பத்தில் ஆனை பட்டா போல அகப்பட்டாய், கொளியலரிசி இட்டாலும் குப்பை கிண்டும் கோழி, சகதியிலே கல்லறிந்த கதை, சந்தையில் மாங்கொட்டை, தெற்கே நான் பார்த்தால் வடக்கே நீ பார்ப்பாய், வைதவரை வாழ்த்தினார் வையகத்துண்டோ, வடு வந்தால் மறைக்கப் போமோ, இதெல்லாம் பழமொழி. உழவர்களுடைய வாழ்வியலில் இடம்பெறும் பல்வேறு பொருள்களை முக்கூடற்பள்ளு விரிவான ஒரு நோக்கில் எடுத்து கூறியிருக்கு. அக்கால மக்கள் பயன்படுத்திய அணிகலன்கள், கரும்பொற்காப்பு என்னும் இரும்பு காப்பு அணிந்தமை பற்றி கரும்பொற்காப்பும் கையில் என்னும் பாடலடி விளக்குகிறது. குழையினும் தைக்க குதிக்க என்னும் அடியால் குழை அணி அணிந்த வழக்கும், நீல வடங்க கல்லுடன் கோவை தாலியும் இலங்க என்பதால் கோவை தாலியும், அதாவது நீல வடங்கல் என்னும் அணிகலனும் பண்டே சரடி கட்டி கொண்டான் என்ற பாடலடியால் சரடு என்னும் அணிகலன் அணிந்தமையும், சரடுன்னா தாலி கயிறு தான் அணிஞ்சதை சொல்லியிருக்காங்க. இலக்கிய போக்கில் ஆற்றின் பெயர்கள், ஊர் பெயர்கள், ஏரியினுடைய பெயர்கள், தாவர வகைகள், திருவிழாக்கள், தெய்வங்கள், நிலப்பெயர்கள், மாட்டு வகை, ஏர் வகை, மீன் வகை, நெல் வகை, பள்ளன் பள்ளியர்களுடைய பெயர்கள், இதெல்லாம் விரிவாக இதில் சொல்லியிருக்குது. முக்கூடற்பள்ளு இசை பாடலாக தான் அமையும். இது பந்துவராளி, பைரவி, கம்போதி, சங்கராபரணம், ஆனந்த பைரவி, புன்னாகவரளி, ஆனந்த பைரவி, கேதார கௌவம், கம்போதி, மத்தியமாவதி, மோகனம், நாட்டை ஆகிய ராகங்களையும் அடதாளம், ரூபகதாளம் ஆகிய தாளங்களையும் கொண்டு இருக்குது. முக்கூடற்பள்ளு மூலமாக ஐந்தி, ஐரை, ஆறால், உள்ளம், உளுவை, எண்ணெய் மீன், ஓராமீன், கசலி, கடந்தை, கருங்கண்ணி, கெண்டை, கெளிறு, கெளுத்தி, குரவை, கூனி, கோள, சாம்பன், மணலி, மத்தி, மைந்தி, மலங்கு, வரால், வாழை, சல்லை, சாளை, திருக்கை, துதிக்கை மூக்கன், தேளி, நொறுக்கி, பசலி, பஞ்சலை, பண்ணாக்கு, பறவை, பாசிமீன், பொத்தி, மகரம், மடந்தை ஆகிய மீன் வகைகள் நாம் அறியலாம். இது குளங்கள்லையும் இருக்கும், ஆறுகள்லையும் இதெல்லாம் இருக்கும்.
அக்கால மக்கள் வாழ்க்கையில் இந்த மீன்கள் நீங்காத இடம் பெற்றிருக்க வேண்டும். அதனால தான் இந்த பாடலில் இது இருக்குது. இனி உழவர்களுடைய வாழ்வில் நெருங்கிய தொடர்புடைய மாடுகள் மற்றும் ஏர் வகைகள் உழவர்களுடைய தொழில் பற்ற விளக்கக்கூடியதாக இருக்குது. முக்கூடற்பள்ளு இலக்கியத்தில் அணிற்காலன், அல்லியன், ஒற்றை கொம்பன், கரும்போரான், கருமறையன், களர்ச்சி கண்ணன், கருப்பன், குடை கொம்பன், குடை செவியன், குத்துக்குழம்பன், குற்றாலன், கூடுகொம்பன், கொட்டைப்பாக்கன், அழியன், செம்பருந்து, செம்மறையன், பசுக்காலன், படப்பு புடுங்கி, படலை, கொம்பன், மஞ்சள் வாலன், மயில, மேள, விடர்த்தலை பூ நிறத்தான், வெள்ளைக்காளை என்னும் மாட்டு வகைகளும், வளைமேலி தோக்கால், பரம்பு, மேலி, வடம், வழக்க, குத்தி, கொழு, கலப்பை, நுகம், கயமரம், கழுந்தேர்கால், கைக்கோல், கொட்டு, உளக்கோல், ஏற்கால் இதெல்லாமே கலப்பை வகைகள். இப்படியெல்லாம் அந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு. மருதநில மக்களுடைய முக்கியமான விளைபொருளான நெல்லின் வகை முக்கூடற்பள்ளுல விரிவாக சொல்லியிருக்கு. சித்திரக்காளி, வாலான், சிரமீட்டான், மணல்வாரி, கருஞ்சொம்பா, செஞ்சூரை, சீரகச்சம்பா, முத்துவிளங்கி, மலைமுண்டன், பொற்பாளை, நெடுமூக்கன், அரிக்கிராவி, மூங்கில் சம்பா, கந்தூரிவாணன், கடை கமுத்தன், இரங்கல் மீட்டான், கல்லுண்டை, பூம்பாளை, பார்க்கடுக்கன், வெள்ளை, புத்தன், கருங்குருவை, புனுகுச்சம்பா இதெல்லாமே நெல் வகை. இது அந்த பாடல்களில் இடம்பெற்றிருக்கு. மருதநிலத்தில் பள்ளர்களுடைய பெயர்களாக அரியான், அருகன், இருவ குடும்பன், ஈச்ச குடும்பன், உடையான், கங்கன், கட்டைச்சங்கன், கட்டை முண்டன், கண்டன், கப்புக்காலன், கலியை, கருத்த முண்டை, காத்தை, கூத்தை, கொன்னதாண்டி, கோரப்பூவை, சடையான், சங்கை, சருவ குடும்பை, சாத்தை, சிங்கை, சின்ன திருவை, செங்கான், தாடி பிச்சை, நெட்டையை, பச்சை மூவான், புங்கைம்புலியை, பூவான், பெரியான், பெற்றா குடும்பை, பொத்தாணி, போத்தன், மாடன், முத்த குடும்பை, மொட்டையை, மொண்டி பொதுவை, வைத்தி, வெறுகை, வேளான் இதெல்லாமே பெயர்கள். அதே மாதிரி பள்ளியர்களுடைய பெயர்களாக அங்காளி, அம்மச்சி, அணஞ்சி, அரியாள், அருகி, அழகி, அன்னம், ஆலி, இருவி, உடைச்சி, எல்லி, எழுவி, கட்டபெரியோள், கரும்பி, கலிச்சி, கள்ளி, கருப்பி, கன்னி, காத்தி, காமி, குமிக்கி, குருந்தி, கூளப்பிச்சி, சடச்சி, சாத்தி, சின்னி, சுந்தி, செம்பி, செவ்வி, சேவி, தம்பிச்சாள், தையலி, நல்லி, நன்னி, நாகி, நாச்சி, நூவி, பாலி, புலிச்சி, பூமி, பூலி, பூவி, பெருச்சி, பேச்சி, பொதுவி, பொய்யலி, பொன்னி, போகிலாள், மருதி, மூக்கி, மூவி, வம்பி, வெயிலி, வெழுதி, வேம்பி இதெல்லாமே பள்ளியர்களுடைய பெயர்களாக இடம்பெற்றிருக்கு. பள்ளு இலக்கியத்தில் கடவுள் வணக்கம், மூத்த பள்ளி, இளைய பள்ளி, குடும்பன் ஆகியோரின் வரவு, குடும்பனின் பெருமை கூறுதல், அவர்களுடைய வரலாறு, நாட்டு வளம், குயில் கூவ கேட்டல், மழை வேண்டி கடவுளை தொழுதல், மழை குறி பார்த்தல், ஆற்றில் நீர்வரவு, அதன் சிறப்பை கூறுதல், அகப்பொருள் துறைகள் கூறுதல், பண்ணைக்காரன் வரவு, பள்ளிகளின் முறையீடு, இளைய பள்ளி அவன் கோபித்தல், பள்ளன் வருதல், பண்ணை செயல்களை கேட்டறிதல், பள்ளன் விளக்குதல், ஆயர்களை வரச் சொல்லுதல், ஆயர்கள் வருதல், அவர்களின் பெருமைகளை கூறுதல், மூத்த பள்ளி முறையிடுதல், குடும்பன் கிடையிலிருந்து வருவது போல வருவது, பண்ணைக்காரன் பள்ளனை தொழுவில் மாட்டுதல், பள்ளன் வருந்துதல், மூத்த பள்ளி உணவு கொண்டு வருதல், அவன் அவளோடு பேசுதல், மன்னிக்க வேண்டுதல், பள்ளி மறுத்தல், அவன் துன்புறுதல், மூத்த பள்ளி பண்ணைக்காக பள்ளனுக்காரனிடம் வணங்கி நிற்றல், பள்ளன் விடுவிக்கப்படுதல், அவன் விதைவளம் கூறுதல், உழவர்கள் உழவு செய்தல், காளை மருண்டு பள்ளனை குத்துதல், பள்ளியர்களுடைய புலம்பல், அவன் எழுதல், பண்ணை தலைவருக்கு தெரிவித்தல், நாற்று நடுதல், களை எடுத்தல், நெல் அளத்தல், மூத்த பள்ளியின் குற்றச்சாட்டு, பள்ளியர்களுடைய ஏசல் என்று இவ்வாறு பாட்டுடை தலைவனது சிறப்புகள் தோன்ற அமைகிறது. பள்ளு இலக்கியம் பள்ளேசல் அப்படின்னும் பள்ளிசை அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.